Friends, welcome to AKB kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்நாக் ரெசிபி பண்ண போகிறோம். அது என்ன ரெசிபின்னே நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே போய் பாருங்க. அதுக்கு முன்னால் நம்ம இன்னைக்கு கேட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. எக்கச்சக்கமான பேர் கேட்டிருந்தீங்க ஸ்டோன் ஒர்க் சாரீ. அது பக்ரீத் ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம வந்து போட்டிருக்கோம். அழகாக இருக்கும் பாருங்க, நல்லா வந்து டூயல் டபுள் கலரில் வந்திருக்கு உங்களுக்கு. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் தான் இருக்கும் பாருங்க. சாரியோட பல்லு செம்ம சூப்பராக இருக்கா. மருமா வந்து வேற பிளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது, பிளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், ரன்னிங்ல இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டபுள் கலர்ல வரும், ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட்டு வெறும் 560 ரூபா தான். 6 கலர்ஸ் இருக்கு. வேணுங்கிறவங்க செக் பண்ணிட்டு ஆர்டர்ஸை வந்து தெரிஞ்சவங்க வெப்சைட்ல பண்ணுங்க. தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப் ஆர்டர் எடுத்துக்கிறோம். இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? வீடியோக்குள்ள போய் என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வாங்கியிருக்க காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவர் வந்து இந்த மாதிரி கோபி மஞ்சூரியனுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. அதுதான் பொரிச்சு நம்ம எடுத்து வர பண்ண போகிறோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்துக்கோங்க, க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட்ல நல்ல ஒரு இப்படி தண்ணியை நல்லா பாயில் பண்ணிடுங்க. தண்ணி பாயில் பண்ண உடனே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அது கூட பாருங்க, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் வேணா கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்ச நேரம் அதை வந்து அப்படியே நல்லா கொதிச்சதுக்கப்புறமா போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. உள்ளே வந்து எதுக்குன்னா இது பூச்சி கீச்சி இருந்தாலும் இருக்கும். நிறைய காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி புழு இருக்கும். அது புழுலாம் போகிறது தான். இப்போ நல்லா கொதிச்சுட்டா தண்ணியை பார்த்தீங்களா சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சு பாருங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சோடனே நம்ம இதை தூக்கி போட்டுடலாம். நிமிஷம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, தூக்கி போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இந்த தண்ணி ஹாட் வாட்டர்லேயே இருக்க புழு இருந்துச்சுனாலும் நல்லா செத்துரும் நமக்கு. கரெக்டாக இருக்கு பாருங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஃபில்டரை வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து தண்ணி எதுவுமே இல்லாமல் நீட்டாக ஃபில்டர் ஆகும். இப்போ ஒரு பாத்திரத்தில் அதை மாற்றிக்கோங்க. அவ்வளோதான். அதை மாற்றிட்டு இது கூட என்னென்னலாம் நம்ம ஆட் பண்ணுறோன்னு பாருங்களேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சரியா? இது ரொம்ப சின்ன ஸ்பூனு, அதனால் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு பெரிய அதாவது ஒரு மீடியம் ஸ்பூனுக்கு ஒரு 3 ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கேன். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து கடலை மாவு போட மாட்டாங்க. ஆனால் கடலை மாவு போட்டு நீங்கள் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு, 2 ஸ்பூன் சோள மாவு.
அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு. காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைப்படும் பார்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன ஸ்பூனுங்கிறதுனால ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடைசியாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. சரியா? இப்போ எல்லாம் நம்ம போட்டாச்சு. தண்ணி நம்ம ஊற்ற வேண்டாம், நம்ம தேவைன்னா தெளிச்சிக்கலாம். கடைசியில் நல்லா வந்து கிளறி எடுக்கலாம். கொஞ்சம் பாத்திரம் வந்து பெருசாக எடுத்துக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக போச்சு. ஃபஸ்ட்டில் தண்ணி எதுவுமே நம்ம தெளிக்க வேண்டாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, கையில் இந்த மாதிரி கொஞ்சமாக வச்சு லைட் லைட்டாக தெளிச்சு விட்டுக்கோங்க. ஃபுல்லாக எல்லா மாவும் எல்லாத்துக்கூடயும் இதாகணும். பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக வந்து கோட்டிங் ஆகிருக்கணும். உங்களுக்கு மாவை எடுத்து இந்த ஒரு காலிஃப்ளவர் பீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அதனால் நான் சொன்ன மாதிரி கட்டாயமாக நீங்கள் வந்து கடலை மாவு போட்டு செஞ்சு பாருங்க. ஓகே, இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து உள்ளே இறங்கட்டும். அது வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு பாருங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த கலரும் தெரியும், ஊறுன அந்த அடையாளம் உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ நமக்கு வந்து எண்ணெயும் நல்லா வச்சு அதை சின்ன சட்டியில் வச்சிங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் வேணால் சின்னதாக வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். இப்போ என் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாக்கிக்கோங்க முதல்ல. சூடான பிறகு இந்த மாதிரி தனித்தனியாக எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் பார்த்தீங்களா? அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்குவோம். மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த ப்ராசஸ் என்னன்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், 2 தடவை எடுத்தாச்சு. இது லாஸ்ட் பேட்ச். இதை நீங்கள் சும்மாவே சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் இதை வச்சிங்கன்னா இதை சும்மாவே சாப்பிட்டு போயிடுவாங்க. அடுத்தது நம்ம வந்து கோபி மஞ்சூரியனுக்கு ரெடி பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் இப்போ பொரிச்ச எண்ணெயிலேருந்தே ஒரு கரண்டி எடுத்துக்கிறேன். ஓகே, இது நல்லா சூடாக தான் இருக்குது, எண்ணெய் சூடாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு 7 பல்லு பூண்டை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை முதல்ல உள்ள சேர்த்துக்கலாம். கார்லிக் ஃப்ளேவர் ரொம்ப முக்கியம், இது கட்டாயமாக நம்ம போடணும். இது லைட்டாக வந்து ஃப்ரை ஆகட்டும். இது நீங்கள் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக தான் கட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆனியனும் சரி, அது மாதிரி குடமிளகா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இது லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வருது பாருங்க. வந்த உடனேயுமே நம்ம ஆனியன் அது கூட ஆட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ப்ரௌன் கலர் லைட்டாக ஆறோன்னே ஆனியன் வதங்கும் போதே நீங்கள் வந்து கேப்சிகத்தையும் போட்டுடலாம். கேப்சிகமும் அந்த ஆனியனும் ரொம்ப வதங்கக்கூடாது. இப்படி லைட்டாக நம்ம வந்து 2 நிமிஷம் வதக்குனா போதும். அடுத்தது இது கூட வந்து சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லார் வீட்லேயுமே எப்போவுமே இருக்குது, அதனால வச்சுருப்பீங்க. நான் வந்து சில நேரம் நம்ம சில்லி சாஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து காஞ்ச மிளகா தூள் போட்டுக்கோங்க. என் கையில் இருக்கிறதுனால இன்றைக்கி க்ரீன் அந்த சில்லி சாஸ் போட போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் எதுக்கு அளவு காமிக்கிறேன்னா, இதுக்கு மேலே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மூடிக்காக அளவு காமிக்கிறேன். அடுத்தது கூடவே சில்லி சாஸ் போட போகிறேன். சில்லி சாஸ் வந்து 1.5 ஸ்பூன் போடலாம் தம்பி, 1.5 ஸ்பூன். ஏன்னா இந்த குவான்டிட்டிக்கு நீங்கள் 1.5 ஸ்பூன் போட வேண்டியது இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெறுமனையாக வெறும் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சரிங்களா? இது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்தது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியதானே டொமேட்டோ சாஸ். அது வந்து நீங்கள் இது வந்து 1.5லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கலாம். அது அந்த குவான்டிட்டிக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. எவ்வளோ வந்து நமக்கு இது லைட்டாக வந்து வதங்கின உடனே இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸி தான் இது. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணி ஊற்றிக்கோங்க கலக்கி. இது ஒரு திக்னஸ்க்காக, ஓகேங்களா? கார்ன்ஃப்ளவர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம், ஏன்னா கார்ன்ஃப்ளவர் போட்ட உடனே நமக்கு வந்து நல்லா திக்னஸ் வர ஆரம்பிச்சிடும். 2 நிமிஷம் இப்படி ஒரு வதக்கு. இப்போ பாருங்க, பார்த்தீங்கன்னா உடனே நல்லா நமக்கு திக்காயிட்டு பாருங்க. இது கொஞ்சம் இன்னும் தண்ணியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். அதாவது அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போடும்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இங்கே ஒரு கை வருது பார்த்தீங்களா? இது பக்கத்தில் இருக்க அந்த கேமராமேன் பண்ணுற வேலை. எடுத்து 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 வாய்க்குள்ளே போய்கிட்டே இருக்கு கேமராமேனுக்கு. இந்தா இது நீ சாப்பிட்றதுக்கு வச்சுக்கோ. இந்தா இது கேமராமேனுக்கு சாப்பிட்றதுக்கு. இதை போட்டு ஒரு கிளறு, நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடும். இப்போ நமக்கு வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா கொத்தமல்லி இலை போடலாமான்னு என் பையனை கேட்டால் வேண்டான்ட்டான். ஓகே
கருவேப்பிலை இலை போடுங்க, தாளிச்சு ஊத்துங்க இதுக்கு.
ஓகே, அதெல்லாம் பண்ணக்கூடாது தெரியும். சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ வந்து சாப்பிடலாம், சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து வெஜ் ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரைட் ரைஸ்க்கு இது வந்து சைட் டிஷ்ஷாக பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து நிறைய பேர் 40 நாள் வந்து நீங்கள் நிறைய பேர் ஃபாஸ்டிங்கில் இருப்பீங்க, வெஜிடேரியன் தான் எடுத்துகிட்டு இருப்பீங்க ஈஸ்டர் வரைக்கும். ஸோ அப்படி பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துடலாம். இந்த ஆனியன் இந்த இதோட கேப்சிகத்தோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கரெக்டாக இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.